அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள். கற்பக விருட்சம் அறக்கட்டளை திரு சத்யநாராயணன் சார் அவர்கள் வந்து ரொம்ப அழகான ஃபீல்டு ஒர்க் பண்ணி நிறைய குக்கிராமங்கள் சொல்லுவாங்க, இன்டீரியர் வில்லேஜில் ஃபுல்லாக போய் நிறைய சர்வீஸ் பண்ணார்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கல்விச்சுடர் திட்டம்.
சமூக அக்கறை கொண்ட பள்ளி மாணாக்கர்களை உருவாக்குவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு Plant a Tree and Pick your school bag திட்டத்தின் மூலம் 1,50,000 மதிப்பில் தமிழகத்தின் பள்ளிகளில் 10, 12 பயிலும் 200 ஆதரவற்ற மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அவர்கள் மூலம் 200 மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கியுள்ளது.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக கல்வி கற்பதற்கு கடினப்படுற ஃபைனான்ஷியல் ஹெல்ப் தேடுற மாணவர்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
அரசு உயர்நிலைப்பள்ளி டி பேராளம், கிருஷ்ணகிரி மாவட்டம் பள்ளியில் கற்பகவிருட்சம் அறக்கட்டளை Plant a Tree and Pick your school bag என்ற திட்டத்தை நம்ம ஸ்கூல்ல தொடங்கியிருக்காங்க. மாணவர்களை சமூக அக்கறை உள்ளவர்களாக கொண்டு வரணும் அப்படின்ட்டு இவர் முயற்சி செஞ்சிருக்காங்க. அந்த அறக்கட்டளைக்கு நம்ம பள்ளி சார்பாக நன்றிகள். இந்த நிகழ்ச்சிக்கு மரக்கன்றுகள், புத்தகப்பை, நோட்டு புத்தகங்கள் வழங்கிய நன்கொடையாளர்கள், உதவியாளர்கள், ஸ்கூல் பேக் நன்கொடையாளர்கள் தீனதயாளன் சிங்கப்பூர் அவர்கள், வைத்தியநாதன் பெங்களூர் அவர்கள், பெரி நடராஜன் அமெரிக்கா அவர்கள், ஸ்ரீதர் ஆஸ்திரேலியா அவர்கள், ஷாமிலி சிங்கப்பூர் அவர்கள், ஹரிதரன் சென்னை அவர்கள், சிவகுமார் அமெரிக்கா அவர்கள், அறம் செய்வோம் நண்பர்கள் குழு பெங்களூர் அவர்களும், செந்தில் திருச்சி அவர்களும், சிவசுப்பிரமணியன் அமெரிக்கா அவர்கள் நம் பள்ளிக்கு நன்கொடை வழங்கி உதவியிருக்கார்கள். அவருக்கு நம் பள்ளி சார்பாக நன்றிகள். மேலும் அவர்கள் வாழ்த்தி பல நல்லா உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நோட்டு புத்தகங்கள், மரக்கன்றுகள் நன்கொடையாக வழங்கிய ராம் பிரசாத் மற்றும் குடும்பத்தினர், சாண்டியாகோ, அமெரிக்கா அவர்கள், அத்விகா ராம், சாண்டியாகோ, அமெரிக்கா அவர்களுக்கு நம் பள்ளி சார்பாக பாராட்டுகள் மற்றும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
நீங்களும் படிச்சு ஒரு நல்ல வேலையில இருக்கும்போது, நீங்க நிறைய சம்பாதிக்கும் போது நம்ம சொசைட்டிக்கு என்ன செய்யணும்? நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து கண்டிப்பா நம்மள வந்து பண்ணணும். அதான் அறம் செய்ய பழகு. இந்த வயசுல இருந்து நீங்க அதை வந்து பழகணும், அறம் செய்யறது. நீங்க.
மேலும் இந்த அறக்கட்டளை நல்லா வளரணும், நல்ல பணிகள் செய்யணும், எல்லாம் அக்கறை மாணவர்களை உருவாக்கி நம்மளுடைய நாட்டை மேலும் வளப்படுத்தணும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிட்டு அவங்களுக்கு நம்ம பள்ளி சார்பாக வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் பவ்யா. நான் அரசு உயர்நிலைப் பள்ளி டி வேளாளம் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். எனக்கு கற்பகருக்ஷா அறக்கட்டளை சார்பில் நோட்டு புத்தகம், பை மற்றும் மரக்கன்றினை என் கையால் பள்ளி வளாகத்தில் நடுவைத்து தினமும் நான் அந்த செடியை பராமரித்து வருகிறேன். இந்த உதவியை செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கு நன்றி.
Good morning. I am Karan, studying in 10th standard in GHS T. Belalam. I would like to convey my heartful of thanks to Karpaga Virutcham Trust because they donated notebooks, worthy book, worthy school bag and a plant. I feel very proud when I saw that plant in my school ground. Thank you very much.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
பெஞ்ச், டேபிள்ஸ், ப்ரொஜெக்டர், UPS வசதி செய்து தந்தால் மிக நன்றாக மாணவர்களுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் போன்ற வகுப்புகளை நடத்தி மேலும் அவர்கள் ஹையர் எஜுகேஷனுக்கு கோச்சிங் கொடுக்கறதுக்கு நம்ம அரசு பள்ளிக்கு உதவியாக இருக்கும். அந்த உதவி செய்து தருமாறு அறக்கட்டளைக்கு வேண்டுகோள் வைக்கிறேன். வணக்கம், நன்றி.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சத்யநாராயணன் சார், நீங்கள் தொடர்ந்து இன்னும் பற்பல விஷயங்களை செஞ்சு பல மக்களுடைய வாழ்க்கையில் நலத்திட்டங்களை செஞ்சு பல மக்களுக்கு ஏணிப்படியாக உங்களுடைய கற்பக விருட்ச அறக்கட்டளை வந்து இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற மக்கள் எல்லாருமே இந்த அறக்கட்டளைக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யுங்க. மிக்க நன்றி.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.